அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் மென்பொருளும் அதிகாரம் உழவு, kural எண் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு. தொடிப்புழுதி ககுசா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். ஒரு பங்கு மண் கால் பங்கு ஆகும் அளவுக்கு மீண்டும் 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 உழப்பட்ட அந்த நிலம் என்பது உரமின்றி நன்கு பயிர் வளர்க்கும். அதனுடைய செழுமைத்தன்மையும் கெடாமல் இருக்கும், செழுமைத்தன்மையுடன் இருக்கும். When the agriculture land is repeatedly plowed in such a way that one portion of the soil becomes a quarter, then that land doesn't require manure for growth of the plants. The wellness of the soil also will be preserved. என்னங்க மனுஷன் அவரு? இதுக்கு ஒரு துளிப்பா நான் எழுதியிருக்கிறேன். நன்கு உழப்பட்ட நிலம் எருவின்றி பயிர் வளர்க்கும் செழிப்புடன் இருக்கும். நன்கு உழப்பட்ட நிலம் எழு எருவின்றி பயிர் வளர்க்கும் செழிப்புடன் இருக்கும். என்னென்ன யோசிச்சிருக்காரு பாருங்க திருவள்ளுவர். பார்க்கிறாரு, ஒரு மண்ணுக்கு எது சிறப்பு, பயிர் வளர்வதற்கு எது தேவை, விவசாய தொழில் நுட்பத்தை நுணுக்கத்தை இங்க சொல்றாரு ஐயன். நீ வந்து நிலத்தை உழ வேண்டும், மீண்டும் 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 உழ வேண்டும். நிலத்தை பார்த்துக்கிற என்னுடைய நண்பர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க, ஏங்க இவ்வளவு தூரம் திருப்பி திருப்பி உழுறீங்கன்னா அப்பதாங்க நிலம் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. அது கொஞ்சம் செலவு தான், இருந்தாலும் அந்த நிலம் நன்றாக இருக்க வேண்டும். நன்றாக இருக்க வேண்டும்னா அதுக்கு ஒப்பனை பண்றது இல்லை, அதிலிருந்து மீண்டும் நல்ல வகையில் பயிர் விளைந்து நமக்கு நன்மை கொடுக்க வேண்டும், லாபம் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த நிலம் மீண்டும் மீண்டும் உழப்பட வேண்டும் அப்படிங்கறதான் ஐயன் இங்க சொல்லியிருக்காரு. அது எப்படி உழணுமா? தொடி கக்ஸா ஆகிற வரைக்கும். தொடினா ஒரு பெரிய மண்ணாங்கட்டி, அதை வந்து நல்லா உழுது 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 நீர் விட்டு விழுது. ஏன்னா உழுதுனா வெறுமே விட மாட்டாங்க, மழை பெஞ்ச உடனே கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் கழிச்சு விழுவாங்க, கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்போது. இல்லைன்னா நீர் விட்டு நீர் பாய்ச்சி விழுவாங்க. அப்படி உழுது உழுது மீண்டும் அது சூரிய ஒளியில் ஆவியாகி மீண்டும் உழுது மீண்டும் ஆவியாகி அந்த மண்ணாங்கட்டி மாதிரி இருக்கிற அந்த மண் நுணுங்கி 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 கால் பகுதி மண்ணாக அந்த அளவுக்கு அந்த கணம் வந்து குறைஞ்சு போயிடணும். அப்படி குறைஞ்சிட்டா, அந்த மாதிரி உழுதுட்டா அதற்கு அந்த பயிர் வளர்வதற்கு அங்கே எரு விட வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கை எருக்களும் உண்டு, எருவும் உண்டு, செயற்கை உரமும் உண்டு. அந்த இயற்கை எருவும் தேவையில்லை, செயற்கை உரமும் தேவையில்லைங்கிறார் ஐயன். இங்க ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஐயன் காலத்துல டிராக்டர் கிடையாது, விவசாய உழுவை இயந்திரம் கிடையாது. அப்ப மாடு கட்டி ஏர் கலப்பையை வச்சு அதுல அவங்க அமுத்தி பிடிச்சி ஆழமா உழுவாங்க. அப்ப மாடு என்ன ஆகும், அந்த காட்டிலேயே சாணம் போகும், கோமியம் கழியும், மூத்திரம் போகும். இது அந்த நிலத்துக்கு நல்ல உரம் உரமாகும். அப்ப திருப்பி திருப்பி இதை நம்ம வந்து உழும் பொழுது மேல் தட்டில் இருக்கக்கூடிய அந்த உரங்கள் எல்லாம் கீழ்த்தட்டுக்கு போகும். அந்த காலத்தில் அது நடந்தது. ஆனா இந்த காலத்தில் நம்ம தான் டிராக்டர் வச்சு உழுறோமே, மின் இழுவை இயந்திரம் வச்சு, விவசாய இயந்திரம் வச்சு உழுறோமே. அப்ப அது எங்க போய் சாணி போடுமா? அது எங்க போய் ஒண்ணு கடிக்குமா? மூத்திரம் பெய்யுமா? கிடையாது. அப்ப என்ன ஆகும்? நம்ம அங்க ஆர்கானிக் மெனோவர் என்கிற இயற்கை சாணமும் அந்த கோமியமும் கலந்த உரத்தை நாம் இட வேண்டும். செயற்கை உரம் வேண்டாம், ஆனா அது இட வேண்டும். அப்படி இட்டு மீண்டும் மீண்டும் இந்த டிராக்டர் வச்சுக்கிட்டு உழுதோம் அப்படின்னோம்னா வேற செயற்கை உரங்கள் எதுவுமே இடப்படாமல் அந்த பயிர் நன்றாக வளரும், நிலமும் செழிப்புடன் இருக்கும் அப்படின்னு ஐயன் அந்த விவசாய யுக்தியை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எனக்கே ஒரு அறிவை கொடுத்த புத்தியை புகட்டிய குறள் இது. நான் ஏற்கனவே சொன்னபடி எனக்கு ரெண்டு இடத்துல நிலம் உண்டு. ஒரு இடத்துல எனக்கு வித்தவர் அந்த நிலத்தை பாத்துக்கிறாரு, தன் தங்கிட்ட இருக்கிற நிலம் மாதிரியே பாத்துக்கிறாரு. இன்னொரு இடத்துல எங்கிட்ட வாங்கினவர் நிலத்தை பாத்துக்கிறாரு. ஏன்னா தான் வாங்கின நிலத்தினுடைய சகோதரி தானே இந்த நிலம் அப்படின்ட்டு அவர் பாத்துக்கிறாரு. அதனால அந்த ரெண்டு பேருமே அற்புதமா பாத்துக்கிறாங்க. அவங்க இதைத்தான் திருப்பி திருப்பி செய்யறாங்க. ஆரம்ப காலத்துல எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருந்தது, எதுக்காக இத்தனை போய் உழுதுட்டே இருக்காங்க, நம்மளே பயிர் பண்ணல, சும்மா ஏன் போய் நிலத்தை உழுதுட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நான் கேட்டப்ப, ஏன் பயிர் பண்ணலன்னா தென்னை மரங்கள் மாமரங்கள் இருக்கிற இடம் அது, அந்த நிழல்ல வந்து எந்த பயிர் போட்டாலும் பெருசா வளராது, அதனாலதான் பயிர் பண்ணல. ஆனாலும் அந்த இடத்துல வந்து உழுதுகிட்டே இருப்பாங்க. அப்ப ஏன் உழுறாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி என் மனசுல இருந்தது. அவங்ககிட்டையும் கேட்டேன். அப்ப அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அப்பதாங்க நிலம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. எனக்கு அது சரியா புரியல. அப்புறம் இந்த kural படிக்கும் பொழுதுதான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஐயனே அந்த தொழில்நுட்பத்தை, விவசாய நுணுக்கத்தை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சது. அதனால நிலம் நன்றாக செழிப்பாக இருக்க வேண்டும் என்றால், பயிர் நன்றாக விளைய வேண்டும் என்றால், உரம் இடாமலும் நல்ல பலன் கிடைக்க வேண்டும் என்றால் திருப்பி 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 அந்த நிலம் உழப்பட வேண்டும். ஆழமும் அகலமும் கலந்து உழப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கருத்தை ஐயன் இங்க சொல்லிட்டு போயிருக்கார். தொடிப்புழுதி ககுசா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம் விஷயத்தில் வெளியேற்றம் சேலம் கள்ளக்குறிச்சி நன்றி. டாக்டர் செல்வக்கல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.